சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக தவிடுபொடியாகிய புடின் போட்ட கணக்கு எட்டாக்கனியாக உள்ள போர் நிறுத்தம், ஹவுதிகளின் ராடாா் நிலைகளில் அமெரிக்கா தாக்குதல், பரபரப்பாக இருக்கும் செங்கடல், இஸ்ரேலை கதிகலங்க வைத்த ஹமாஸின் தாக்குதல், இஸ்ரேலிய வீரர்கள் எட்டு பேர் பலி, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்து இருபத்தி எட்டு மாதங்கள் கடந்துவிட்டன. யுத்த நிறுத்தத்திற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் அவையும் வெற்றி பெறவில்லை. சுண்டக்காய் நாடான உக்ரைனை இரண்டு மாதங்களுக்கிடையில் கைப்பற்றலாம் என புடின் போட்ட கணக்கு தவிடுபொடியாகி இருபத்தி எட்டு மாதங்களாக யுத்தம் நடைபெறுகிறது. வடகொரியா, சீனா தவிர்ந்த ஏனைய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுத பண உதவிகளை வழங்கி வருகிறது. இந்த யுத்தத்தின் மூலம் உக்ரைனின் நகரங்கள் பல தரைமட்டமாகிவிட்டன. வல்லரசான ரஷ்யா உக்ரைனை கைப்பற்ற முடியாமல் தடுமாறுகிறது. இந்த நிலையில் கடந்த யுத்த நிறுத்தத்திற்கான நிபந்தனையை ரஷ்ய ஜனாதிபதி புடின் வெளியிட்டு ஆச்சரியப்படுத்தியுள்ளார். உக்ரைனிய ஜனாதிபதி கைது செய்யப்படும் வரை அல்லது கொல்லப்படும் வரை யுத்தம் நடைபெறும் என கொக்கரித்த ரஷ்ய ஜனாதிபதி புடின் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டதை உலகம் ஆச்சரியத்துடன் நோக்கியது. உக்ரைன் ஆக்கிரமித்திருக்கும் பகுதிக்குள் இருந்து வெளியேற வேண்டும், நேட்டோவில் சேரும் முயற்சியை உக்ரைன் கைவிட வேண்டும் என இரண்டு நிபந்தனைகளை புடின் வெளிப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவை உக்ரைன் ஆக்கிரமித்திருக்கிறது என்ற மாய தோற்றத்தை முதலாவது நிபந்தனை வெளிப்படுத்துகிறது. உக்ரைனுக்குள் இருக்கும் ரஷ்ய மொழி பேசும் நான்கு மாநிலங்கள் ரஷ்யாவிற்கு ஆதரவாக இருக்கின்றன. அவற்றிலிருந்து உக்ரைன் வெளியேற வேண்டும் என புடின் கேட்பது கேலிக்குரியதாகிறது. உக்ரைன் நேட்டோவில் இணையப் போகிறது என குற்றம் சுமத்தியே ரஷ்யா அதனை ஆக்கிரமித்தது. புடினின் இந்த இரண்டு நிபந்தனைகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை அல்ல. இத்தாலியில் நடைபெறும் ஜி செவன் மாநாட்டில் உக்ரைனுக்கு ஆதரவாக பல சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. அமெரிக்கா, கனடா, ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் பத்து வருட பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் உக்ரைன் கையெழுத்திட்டுள்ளது. அது மட்டுமல்லாது பல மில்லியன் டாலர் உதவியும் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வார இறுதியில் உக்ரைனில் அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நடத்த சுவிட்சர்லாந்து தயாராகி வருகிறது. அவர்கள் இத்தாலியில் ஏழு முன்னணி தொழில்மயமான நாடுகளின் தலைவர்களின் கூட்டத்துடன் ஒத்துப்போனார்கள் மற்றும் அமெரிக்காவும் உக்ரைனும் இந்த வாரம் பத்து ஆண்டு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு புடின் உட்பட ரஷ்ய அதிகாரிகள் கண்டித்தனர். சுவிட்சர்லாந்து மாநாட்டை பற்றி புடின் தெரிவிக்கையில், அனைவரின் கவனத்தையும் திசை திருப்புவதற்கான மற்றொரு தந்திரம் உக்ரைனிய நெருக்கடியின் காரணத்தையும் விளைவையும் மாற்றியமைக்கும் விவாதத்தை தவறான பாதையில் அமைக்கிறது என்றார். புடின் பட்டியலிட்ட அமைதிக்கான பரந்த கோரிக்கைகளில் உக்ரைன் கிரிமியாவை ரஷ்யாவின் ஒரு பகுதியாக ஆக்கிரமிப்பது, நாட்டின் அணுசக்தி அல்லாத அந்தஸ்தை வைத்திருத்தல், அதன் இராணுவ சக்தியை கட்டுப்படுத்தல் மற்றும் ரஷ்ய மொழி பேசும் மக்களின் நலன்களை பாதுகாத்தல் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் அடிப்படை சர்வதேச ஒப்பந்தங்களின் பகுதியாக இருக்க வேண்டும். மேலும் ரஷ்யாவிற்கு எதிரான அனைத்து மேற்கத்திய தடைகளும் நீக்கப்பட வேண்டும் எனவும் புடின் கூறினார். புடினின் திட்டம் புதியதல்ல என்றும் இரண்டாம் உலகப் போருக்கு வழிவகுத்த அடோல்ஃப் ஹிட்லரின் நிலப்பரப்பை கைப்பற்றிய நடவடிக்கைகளுடன் ஒப்பிட்டு உக்ரைன் ஜனாதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். புடின் கோருவது என்னவென்றால், நமது நாட்டின் பல பகுதிகளை பற்றி பேசுகையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மற்றும் ஆக்கிரமிக்கப்படாத நமது பிரதேசங்களின் ஒரு பகுதியை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் கூறினார். உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகம் புடினின் திட்டத்தை சூழ்ச்சியானது, அபத்தமானது என்றும் சர்வதேச சமூகத்தை தவறாக வழிநடத்துவதற்கும் நியாயமான அமைதியை அடைவதை நோக்கமாக கொண்ட ராஜதந்திர முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதற்கும் ஐநா சாசனத்தில் இலக்குகள் மற்றும் கொள்கைகளின் அடிப்படையில் உலக பெரும்பான்மையினரின் ஒற்றுமையை பிளவுபடுத்துவதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தது. நேட்டோவில் சேர முற்படுவதை தவிர இரண்டாயிரத்தி பதினான்கில் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்ட கிரிமியன் தீபகற்பம் உட்பட ரஷ்ய படைகள் அதன் எல்லையிலிருந்து வெளியேற வேண்டும் என்று உக்ரைன் விரும்புகிறது. உக்ரைனின் பிராந்திய ஒருமைப்பாட்டின் மறுசீரமைப்பு போர் குற்றங்களுக்கு ரஷ்யா பொறுப்பு கூற வேண்டும் என்றும் ரஷ்யா இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உக்ரைன் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பிரசல்ஸில் உள்ள நேட்டோ தலைமையகத்தில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் கூறுகையில், புடின் உக்ரைனிய இறையாண்மையை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளார். உக்ரைன் அமைதியை கொண்டுவர என்ன செய்ய வேண்டும் என்று ஆணையிடும் நிலையில் அவர் இல்லை. புடின் இந்த போரை எந்த ஆத்திரமூட்டலும் இல்லாமல் தொடங்கினார். அவர் அதை செய்ய விரும்பினால் இன்று அதை முடிக்க முடியும் என்றார். புடினின் திட்டம் சமாதானத்திற்குரியதல்ல, இது அதிக ஆக்கிரமிப்பின் முன்மொழிவாகும். மேலும் உக்ரைனை கட்டுப்படுத்துவதே ரஷ்யாவின் நோக்கம் என்பதை இது நிரூபிக்கிறது. வெள்ளியன்று நடந்த சண்டையில் ரஷ்ய பாதுகாப்பு எண்பத்தி ஏழு உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது. மாஸ்கோவில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகம் கூறியது. அவற்றில் பெரும்பாலானவை ரஷ்யாவின் தெற்கு ராணுவ கட்டளையின் தாயகமான ஆனால் மிகப்பெரிய உக்ரைனிய ட்ரோன் சரமாரிகளில் ஒன்றில் இறப்பு அல்லது சேதம் எதுவும் பதிவாகவில்லை. எல்லையில் உள்ள ரஷ்யாவின் பெல்கோரோட் பகுதியில் உக்ரைன் செல் தாக்குதலுக்கு பிறகு ஷெபக்கினோ நகரில் குடியிருப்பு கட்டடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததாக பெல்கோரோட் கவர்னர் வியாசெஸ்லாவ் கிளாட்கோவ் தெரிவித்தார். மூன்று பேர் காயமடைந்துள்ளனர் என்றார். உக்ரைனின் ராணுவம் சமீபத்திய மாதங்களில் பின்தங்கிய நிலையில் உள்ளது. அதன் துருப்புக்கள் கிரெம்ளின் படைகளை விட அதிகமாக உள்ளது மற்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட மேற்கத்திய ராணுவ உதவியில் தாமதம் காரணமாக வெடிமருந்துகள் மற்றும் ஆயுதங்கள் பற்றாக்குறையாக உள்ளது. ரஷ்யா உக்ரைனை ட்ரோன்கள் மூலம் தாக்கியுள்ளது, குறிப்பாக அதன் பவர் கிரிட். இது பதினான்கு ஏவுகணைகள் மற்றும் பதினேழு ஷாஹட் ட்ரோன்களை ஒரே இரவில் வீசியது என்று உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. வான் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்து ட்ரோன்களையும் ஏழு ஏவுகணைகளையும் வீழ்த்தியதாக அது கூறியது. இந்த தாக்குதல்களில் குடியிருப்பு கட்டடங்கள் தாக்கப்பட்டன.
டொனட்ஸ்க் பகுதியில் ஆறு பேர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். வடக்கு சுமி பிராந்தியத்தில் உள்ள எஸ்மான் கிராமத்திற்கு அருகே ரஷ்ய ஆளில்லா விமானம் பேருந்து மீது மோதியதில் மூன்று பெண்கள் காயமடைந்தனர். அப்போது பேருந்தில் இருபது பயணிகள் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வெள்ளியன்று இருநூற்றி ஐம்பத்தி நான்கு வீரர்களின் உடல்களை ரஷ்யா உக்ரைனுக்கு அனுப்பியது. உடல்கள் அடையாளம் காணப்பட்டதும் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று உக்ரைனின் போர் கைதிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான ஒருங்கிணைந்த தலைமையகம் தெரிவித்துள்ளது. புடினின் யுத்த நிறுத்த நிபந்தனையை உக்ரைன் ஜனாதிபதி ஒருபோதும் ஏற்க மாட்டார். ஆகையால் போர் நிறுத்தம் என்பது இப்போதைக்கு எட்டாக்கனியாகவே உள்ளது. மறுபுறம் பார்த்தால் ஏமனில் ஹவுதி கிளர்ச்சி படையினரின் ராடாா் நிலைகள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடாத்தியது. செங்கடல் வழியாக சென்ற சரக்கு கப்பல் ஒன்றின் மீது ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் மாலுமி ஒருவர் மாயமானதை தொடர்ந்து இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மேற்கொண்டது. இது குறித்து அதிகாரிகள் சனிக்கிழமை கூறியதாவது: ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் பகுதிகளில் அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியது. கிளர்ச்சி படையினரின் ராடாா் நிலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் ஏழு ரேடார்கள் அழிக்கப்பட்டன. செங்கடல் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்துவதற்கு இந்த ரேடார்கள் உதவியாக இருந்தன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர செங்கடலில் குண்டுகள் பொருத்தப்பட்ட ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் இரண்டு ஆளில்லா படகுகளை அமெரிக்க படையினர் அழித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவிற்கு ஆதரவாக இஸ்ரேல் தொடர்பான சரக்கு கப்பல்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்துவதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கூறினாலும் அனைத்து கப்பல்களும் குறிவைக்கப்படுவதாக குற்றஞ்சாட்டப்படுகிறது. இதனால் உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த வர்த்தக வழித்தடங்களில் ஒன்றான செங்கடல் பகுதியில் சரக்கு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதனையடுத்து ஹவுதிகளின் தாக்குதல் திறனை குறைப்பதற்காக அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் பகுதிகளில் அமெரிக்காவும் பிரிட்டனும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனிடையே பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுத குழுவினரை ஒழிக்கும் நடவடிக்கையிலும் காசா முனை மீது இஸ்ரேல் தீவிரமான தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் இடையே சண்டை தொடர்ந்து நீடித்து வருவதனால் இதில் உயிரிழப்பு சம்பவங்களும் அரங்கேறி இருக்கின்றன. அந்த வகையில் மத்திய காசாவில் உள்ள ரஃபா நகரின் டீரெல் பலிஹா பகுதியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் சென்று கொண்டிருந்த ராணுவ வாகனத்தை குறிவைத்து ஹமாஸ் ஆயுத குழுவினர் தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்கள் எட்டு பேர் உயிரிழந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.